அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அக்கரப்பத்தனை மன்றாசு நகரில் வர்த்தகர்கள் இன்று கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அக்கரப்பத்தனை மன்றாசு நகர் வர்த்தகர்கள் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். இதன்போது நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சுலோகங்களை ஏந்தியவாறு எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ளதால் அதனை உரிய வகையில் நுகர்வோருக்கு விற்க முடியாத சூழ்நிலை ஏற்படுவதாகவும் இதனால் சிறு வர்த்தகர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
இப்போ வந்து பொங்கல் பண்டிகை வருது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எங்களுக்கு வந்து பச்சரிசி அந்த மாதிரி அரிசி வகை வந்து எல்லாருமே விலையேற்றம்னால எங்களுக்கு தட்டுப்பாடாக தான் கிடைக்கிது. அவங்க சொல்கிற விலைக்கு வந்து எங்களுக்கு விற்கவும் இயலலை. அப்படின்னா எங்களுக்கு கொழும்புல இருந்து அரிசி கிடைக்கிறது, கடைக்கு வர்றது வந்து அவங்க கண்ட்ரோல் ப்ரைஸை விட எங்களுக்கு அதிகமாக தான் டிரான்ஸ்போர்ட்லேருந்து அவ்வளோ கிடைக்கிது. நாங்கள் எந்த விலைக்கு விற்கிறது? மக்களுக்கும் சிரமம் இல்லாமல் எங்களுக்கும் நஷ்டம் வராமல் எதாக இருந்தாலும் அரிசிக்கு நல்ல அரசாங்கம் வந்து நல்ல ஒரு முடிவு ஒன்று சொல்லணும்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அரிசி வந்து எங்களுக்கு அந்த விலை கிடைச்சா யாருக்குமே விற்க இயலாது. ஆளுங்க சொல்லுவாங்க எங்களை தான் கடையில் விலை வந்து கூட வச்சு விற்கிறாங்க அப்படின்னு. நாங்கள் எப்படி விலையை கூட வச்சு தான் விற்கிறதுக்கு இருக்குது. எங்களுக்கு வந்து அந்த விலைக்கு வந்து அரிசி வந்து கிடைக்கிறது இல்லை. அப்படி செஞ்சால் நாங்கள் எந்த விலைக்கு அரிசி விற்கிறது?